வண்டி, இந்த அம்மன் வாட்டர் சப்ளை வண்டி நிக்குது. இந்த வண்டியில கொண்டாந்து போடுங்க. தயவு செய்து ரெண்டு பக்கமும் போடாதீங்க, ஹாஸ்பிட்டல்ஸ்ல போடாதீங்க. பூக்குழிக்கு எல்லாரும் விறகு நிறைய கொண்டாந்து வேப்ப விறகா போடும்படி கேட்டுக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம், ஹாஸ்பிட்டல்ஸ்ல மாலையை போடாதீங்க. தாளாம்படி சக்திவேல் எங்கிருந்தாலும் ஆனந்த் ரெண்டு பேரும் ஐஓபி வங்கியிடையே வரும்படி சுப்பையா அழைக்கிறார். உடனடியாக ஐஓபி வங்கி அருகே செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம். பக்தர்களுக்கு அன்பான வேண்டுகோள். புழுக்கம்பட்டி லட்சுமணன் எங்கிருந்தாலும் உங்களை பழனிசாமி தேடுறாரு, நாடகம் வாங்க. ஒரு மிஞ்சி கீழே கிடந்து எடுத்தா கொடுத்துருக்காங்க. யாரு காணானா வந்து நாடகம் இல்லை வாங்கிக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒருமுறை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு மிஞ்சி இருக்கு, ஒரு ஒத்த கொலுசு இருக்கு. தயவு செய்து உங்க கையில ஏதாவது தங்க நகையோ பணமோ மிஞ்சியோ கொலுசோ எது கிடைச்சாலும் இந்த பகவதி அம்மன் வாசல்ல வந்து ஒரு பொருள் போகக்கூடாது. அதனால யார் கையில தென்பட்டா தயவு செய்து கொண்டாந்து இங்க எங்ககிட்ட கொடுங்க. நாங்க உரியவர்கிட்ட ஒப்படைச்சிடுறோம். இந்த கோலம்பட்டி நித்தியாவுடைய செயின் யார் கையிலாவது கிடைச்சா அல்லது அந்த திருடனை உங்களை யாருனாலும் பிடிக்க முடிஞ்சா அதை கொண்டாந்து நாடக மேடையில கொடுக்கும்படி அல்லது காவல்துறை அதிகாரத்தை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயம் அந்த பகவதி அம்மன் உங்களுக்கு நல்ல அருளையும் பொருளையும் புகழையும் கொடுக்கும். இந்த பொண்ணு பாவம் கதறி அழுகுது, யார் கையிலையாவது கிடைச்சா தயவு செய்து கொண்டாந்து கொடுங்க. இதே போல ஒவ்வொரு ஆண்டும் அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் சிறப்பாக நடைபெறும் அன்னதானம் இந்த ஆண்டும் நாளை அது விமர்சனம் நடைபெற இருக்கு. இந்த அன்னதானத்திற்கு யாரேனும் உதவி செய்ய விரும்பினால் நாடக மேடை கொண்டாந்து கொடுக்க கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ பாண்டியே, ஏ பாண்டியே,
நியூஸ் செவன் நிருபர் எங்கிருந்தாலும் உடனடியாக, ராஜசேகர் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகம் எடுக்கிறோம்.
ஏய்
உங்களுக்கு தலைவர் சண்முகம் நோட்டீஸ் வச்சுட்டு தேடுறாரு. நாங்க இங்க வாங்கி வச்சிருக்கோம். எங்கிருந்தாலும் உடனடியாக நாடகம் மேடைக்கு வரவும். நியூஸ் செவன் ராஜசேகர் நிருபர் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரவும். உங்களுக்கு இந்த கோயில் பத்திரிக்கை தலைவர் சண்முகம் வச்சுட்டு தேடுறாங்க. தயவு செய்து நாடக மேடைக்கு வரவும். வளநாடு பன்னீர்செல்வம் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரவும். நம்ம
மாப்பிள்ள வீடியோ எடுக்கிற மாப்பிள்ள.
புழுக்கம்பட்டி முருகேஷ் எங்கிருந்தாலும் நாடக மேடைக்கு வரவும்.
நாயகிதாம் வடமலக்கு முத்தாரம்மா.
அகிலாண்ட நாயகியாம் மலமலக்கு முத்தாரம்மா. நம்பி வந்த மக்களுக்கு அனைத்து வரம் கொடுப்பா. கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா தாயே கூப்பிட்டா ஓடி வருவாளாம்.
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தயவு செய்து உங்க பொருள்களை பத்திரமா பாத்துக்கங்க. காடைக்கோன்பட்டி சேகர் எங்கிருந்தாலும் உடனடியாக நாடக மேடைக்கு வரும். இந்த போலம்பட்டி.